எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். live வாங்கப்பா. டாப் கலெக்ஷன் வச்சுருக்கேன் பாருங்கள், காமிக்கிறேன். ஹாய் ஹாய், லைவ் வாங்கப்பா, லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், வாங்க எல்லாரும் live வாங்கப்பா. Welcome to my channel. ரெண்டு பேர் லைக் பண்ணிருக்கீங்க, thank you.
எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்திருக்கு. வாங்க வாங்க, லைக் வாங்கப்பா. பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாம் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொண்டு வந்திருக்கேன். வாங்க, லைவுக்கு வாங்க, வந்த அப்புறம் காமிக்கிறேன். ஓகேவா? Welcome to my channel. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்கப்பா. டாப் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் கொண்டு வந்திருக்கேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகு டாப்பு. பாருங்கள், காமிக்கிறேன். பார்த்துட்டு லைக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய டாப் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன்ப்பா. Welcome to my channel. Like பண்ணிக்கோங்கப்பா. ஃபஸ்ட் ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த டாப் பாருங்கள், டபுள் எக்ஸல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Double XL, double XL top, 3/4 sleeve, side open, side open. அவ்வளோ ஒரு அழகு. வீட்டுக்கெலாம் நம்ம வந்து ரெகுலர் யூஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு இது வந்து 250 ரூபா தான். இந்த டாப்போட விலை ஜஸ்ட்டு 250. ஓகேவா? பிடிச்சதுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இதில் வந்து கலர் சார்ட் இருக்குது, நான் காமிக்கிறேன். சைடு ஓப்பன், அந்த ஒர்க்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ஒரு அழகு. எம்ப்ராய்டரி ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு 250 ரூபா தான். உடனே தேவைன்னா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து 12 டாப்பு வந்துச்சு. 12 டாப்பில் எதுவும் நினச்சிக்காதீங்க. டாப்பு வந்து 12 டாப்பு இதில் வந்துச்சு. இப்போ இருக்கிறது 4 பீஸ் தான் இருக்குது இதில் மிச்சம். ஜஸ்ட்டு 250 ரூபா. Side open, double XL. போடுறதுக்கு அந்த எம்ப்ராய்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. வீட்டுக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் கூட ஃபங்க்ஷன் கூட ஒரே கலராக எடுத்து நம்ம வந்து மாடல் சாரி ஒரே மாடலில் கலர் நம்ம வித்தியாசமாக போட்டுக்கலாம். ஓகேவா? எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட்டை நான் இது வந்து இன்னொரு டாப் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஜஸ்ட்டு 499 ரூபா. எவ்வளோ அழகாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மயில் இறகு மாதிரி அந்த கல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கைக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள். அம்பர்லா, இது அம்பர்லா டாப்பு வித் அம்பர்லா. இதில் வந்து 2 கலர் இருக்குது. உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த கலரை காமிச்சிடுறேன். எல்லாம் குழப்பி குழப்பி அள்ளி போட்டிருக்காங்க, அதனால அப்படி கிடக்குது. ஓகேவா? இதை பாருங்க, நான் காமிச்சதில் இது ஒரு கலரு லைட். இது வந்து ராணி பிங்கு. ஓகேவா? ராணி பிங்க் கலரு. இது லைட்டு. இது வந்து நம்ம இது ஒரு கலரு, லைட் பிங்க் கலர் தான் இதுவும். இது வந்து ராணி பிங்கு. அதில் இது பாருங்கள், இது நாவப்பழ கலர். ஜஸ்ட் 499 ரூபா தான். நான் விரித்து காமிச்சிட்டேன் உங்ககிட்ட. பிடிச்சிருந்தா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. அவ்வளோ அழகு. நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கூட இதை வேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜஸ்ட் இது வந்து வெளியில எடுக்காத நல்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இது வந்து எக்ஸல் டாப்பு வந்து எக்ஸல். ஓகேவா? பிடிச்சதுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த டாப் பாருங்கள், வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி. சைடு ஓப்பன் இது. ஜஸ்ட்டு 200 ரூபா தான். உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு 200 ரூபா தான். சைடு ஓப்பன் ஜஸ்ட்டு 200 ரூபா தான். Side open, side open just 200 ரூபா. உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இது வந்து மீடியம் சைஸ் தான். மீடியம் சைஸ். ஓகேவா? பார்த்துக்கோங்க. இதில் கலர் வந்து காப்பி கலர்.
பிடிச்சுன்னா உடனே புக்கிங்க போட்டுக்கோங்க. இது ரெட் கலரு, கலர் சார்ட்டு. இது ஜஸ்ட்டு 200 ரூபாய். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். Welcome to my channel. வாங்க லைவுக்கு வாங்கப்பா. லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? இந்த டாப்லாம் பாருங்கள். இது ஆலியா ஃபேப்ரிக் தான் இதுக்கு. இது பாருங்கள், இது கலர் வந்து 2-3 கலர் வந்திருக்கு. இதில் ஜஸ்ட் 250 ரூபா. எல்லுல இருந்து XXL, XXXL மூணுமே இருக்குது.
பாருங்கப்பா, ஃபோன் வந்து கிளியராக இல்லை, அதனால தான். ஃபோன் வந்து கிளியராகவே இல்லை, என்னன்னு தெரில. ஒரு மாதிரி அலை அடித்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சவுண்டை கட் பண்ணிட்டு செல்லை வந்து அந்த இதெல்லாம் பிரைட்னஸ்லாம் கூட்டி பார்த்தோம். என்னன்னு தெரில, அலை அடித்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னன்னு தெரில, செல்லு ப்ராப்ளமாக என்னன்னு தெரில, அப்படி இருக்குது. அதனால தான் கொஞ்ச நேரம் வாய்ஸ் வழி கேட்காம இருந்திருக்கும், சாரி. அகிலன் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி live ரொம்ப நாள் ஆச்சு வந்து, சரி போட்டு பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தங்கம். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கல்ல? Welcome to my channel. வாங்க வாங்க எல்லாரும் லைவுக்கு வாங்கப்பா. இதில் வந்து எஸ், இதில் வந்து எஸ் வந்து எஸ். இது வந்து ஜஸ்ட்டு 250 ரூபா தான். அந்த டாப்போட விலை வந்து ஜஸ்ட்டு 250 ரூபா. லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. பாருங்க, side open, pure cotton, pure cotton, side open, side open. இதில் வந்து இது S, S to double XL, triple XL இது வந்திருக்கு. ஓகேவா? உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கு பார்க்கறது கலரு. இதிலே கலர் எத்தனை, இதில் வந்து சைஸு நான் சொன்ன மாதிரி எஸ்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரை இருக்குது. இன்னொரு கலெக்ஷன் காமிக்க பாருங்க. பாருங்கப்பா, நல்ல ஒரு மயில் இறகு மாதிரி போட்டிருக்காங்க டிசைன். பார்க்க அப்படி ஒரு அழகு. பிடிச்சதுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு 499 ரூபா தான். Umbrella cutting, umbrella cutting, XL, XL umbrella, அவ்வளோ ஒரு அழகு. இதில் 3 கலர் இருக்குது. எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் உடனே புக்கிங்கே போட்டுக்கோங்க. ராணி பிங்கு ஒன்று, ராணி பிங்கு ஒன்று, இது வந்து நாவப்பழ கலர். ஓகேவா? பிடிச்சதுன்னா உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. உண்மையிலே அப்படி ஒரு அழகாக இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சதுன்னா உடனே புக்கிங்கே போடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன்ப்பா. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, புக்கிங்கே போட்டுக்கோங்க. ஓகேவா? உண்மையிலே இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட்டு 499 ரூபா தான். இதில் ஒரு பீஸ் வந்து நான் உழைச்சும் காமிச்சிட்டேன். ஓகேவா? சரிங்கக்கா, நீங்கள் வியாபாரத்தை பாருங்கக்கா. ஓகே தம்பி, ஓகே.
எந்த டாப் பிடிச்சாலும் உடனே புக்கிங் போடுங்கப்பா. டாப் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. இன்னும் வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வரங்க பாருங்க. இது ஒரு காட்டன் டாப்பு. இதோட விலை வந்து 350 ரூபா. ஜஸ்ட்டு 350 ரூபா தான். பாருங்கள், டாப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 350 ரூபா தான் அந்த டாப்பு. உடனே அம்பர்லா கட்டிங். இங்கே பாருங்கள், எவ்வளோ அகலம் வருது பாருங்கள். எவ்வளோ அகலம் வருங்க. ஜஸ்ட்டு 350 ரூபா. அதோட கட்டெல்லாம் அந்த ஒரு கல் ஒர்க்குலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்லீவ் பாருங்கள், நாட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட்டு 350 ரூபா தான். உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் கலர்ஸ் வந்துருக்கு. யாரும் லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. முகம் தெரியுதா? நான் காமிக்கிற ட்ரெஸ்ஸு தெரியுதான்னு சொல்லிட்டு ஒரு தயவு செய்து ஒரு மெசேஜ் போடுங்க. பாருங்கள், இதுலேயும் கலர் இருக்குது. கலர் 2-3 கலர் இருக்குது இதில். பாருங்கள், எவ்வளோ ஒரு அகலமான டாப்புன்னு பாருங்கள். பிடிச்சதுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? நான் இருக்கிற இடம் வந்து ரொம்ப இருட்டாக காமிக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? நான் லைக் போட்டு விட்டேன். ஓகே, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். இப்போ தெரியுதா? நல்லா கிளியராக தெரியுதான்னு கொஞ்சம் ப்ளீஸ். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்கும். டாப் எல்லாமே மாற்றி மாற்றி கிடக்குதுங்க. அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. என்னோடய ஃபோனு எப்படின்னு தெரில எனக்கு. ரொம்ப வந்து இருட்டாகவே காமிக்குது, ஏன்னு தெரில. பாருங்கள், இந்த டாப்போட இது 2-3 கலர் இருந்துச்சு, அதை நான் பார்த்துட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
எல்லாமே குழப்பி குழப்பி போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறது? இதெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்குக்கெலாம் நல்ல ஒரு டாப்பு பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு கலரை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல கலரு. இது வந்து ஜஸ்ட்டு 250 ரூபா. பேண்ட் வந்து என்னது இது? ஆலியா ஃபேப்ரிக்னு போட்டிருக்கு. ஆலியா பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. இதில் வந்து S to XXL வரை இருக்குது. ஓகேவா? பிடிச்சுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. உண்மையிலே இந்த டாப் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துங்க. இதில் நானே ஒரு டாப் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ ஒரு ஜஸ்ட்டு 350 ரூபாய்க்கு உங்களுக்கு இவ்வளோ ஒரு நல்ல டாப். நம்ம எங்கேயும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டு கூட நம்ம போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு பார்க்க ஒரு அழகாக இருக்குது. பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், அந்த அகலம் umbrella cutting, umbrella cutting, XL top umbrella cutting, just 350 ரூபா. உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஓகேவா? டாப் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. குறைஞ்ச, அதாவது நம்மளோட ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. பிடிச்சுன்னா நான் காமிச்ச டாப் எதுவாக இருந்தாலும் உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நான் டாப் கொண்டு வருவேன். ஒவ்வொரு மாடலு நல்ல ஒரு விலை கம்மியான உள்ளதில் நான் கொண்டு வரேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இறக்குதேன். தயவு செய்து பிடிச்சதுன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப நாள் ஆச்சு, சரி நம்ம இன்றைக்கி லைவ் போடுவோமே அப்படின்ட்டு வந்தேன். இன்னொன்றும் சொல்லணும் உங்ககிட்ட. நான் வந்து ஒரு சின்ன கடை, அகிலன் தம்பி வந்து லைனில் இருக்கிறாரா என்னன்னு தெரில எனக்கு. அகிலன் தம்பி பார்த்தீங்கன்னா, அகிலன் தம்பி அடிக்கடி சொல்லுவார், அக்கா ஒரு சின்ன கடை வைங்க, ஒரு கடை வைங்கக்கா அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு நேரம் வந்திருக்கு இன்ஷா அல்லாஹ். நான் ஒரு சின்ன கடை, நான் அதை எல்லாமே வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேவா?
வைக்க போகிறேன். அதுக்குள்ளே வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் என்னால் லைவில் வர முடியலை. தயவுசெய்து நான் கடை வச்ச பிறகு ரெகுலராக உங்களுக்கு வந்து நான் வந்து லைவ்லேயும் வருவேன், வீடியோவும் போடுவேன். பிடிச்சி உங்களை வச்சு தான் நாங்கள், நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லா யூடியூபருக்கும் ஆதரவு கொடுக்க போய் தான் எல்லாருமே வளர்ந்து வராங்க. அதே போல் எனக்கும் ஒரு ஆதரவு தாங்க. உங்களையும் நம்பி வந்து ஒரு சின்ன கடை ஓப்பன் பண்ண மாதிரி நான் அங்கே வச்சு உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நான் அப்பப்போ கொடுக்குறேன். தயவு செய்து எனக்கும் நல்ல ஆதரவை தாங்க. உங்களோட நல்ல ஆதரவு எனக்கு தாங்க. ஓகேவா? இந்த டாப்லாம் பாருங்கள், கலர் பாருங்கள். நான் இப்போ காமிச்ச கலர் மாதிரி தான், கலர் தான் வித்தியாசம் வரும். இதில் இந்த 3 கலர் எடுத்து வந்திருக்கேன். இதில் வந்து S to M, S, M, XL, double XL, triple XL வர ஒரு 5 கலர், 5 இதில் வருது. ஓகே பாய் வருது. இதை உடனே உங்களுக்கு பிடிச்சுன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. நல்ல உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணதும் சரி, நம்ம வெளியில் போனால் யூஸ் பண்ணதும் சரி, ஒரு நல்ல ஒரு டாப்பு. இது இன்னொரு கலர் தான். எல்லாமே ஜஸ்ட்டு 250 ரூபா தான். நான் சொன்ன மாதிரி இதில் எல்லா சைஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த டாப்லேயே 2-3 கலர் இருந்துச்சுங்க. அந்த கலர் தேடிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒரு அழகான ஒரு டாப்பு. பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. உண்மையிலே இதுலேயும் நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு அவ்வளோ அழகான டாப்பு. எக்ஸல் தானே இது, டபுள் எக்ஸல். இது டபுள் எக்ஸல் சைஸு. இதில் நான் காமிக்கிறேன் பாருங்க டாப்பு. அதுதான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்போ இருந்து. எல்லாம் குமிச்சு குமிச்சு போட்டிருக்கு. எடுத்துட்டேன். இதில் ஒரு 3 கலரு. சரி, இப்போ அந்த டாப்பை நான் காமிச்சிடுறேன். ஓகேவா? பாருங்க, தயவுசெய்து 250 ரூபா அந்த டாப்பு. ஜஸ்ட்டு 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், இதில் எத்தனை கலர்னு பாருங்கள். நான் காமிச்ச கலர் ஒன்று, மொத்தம் இதில் 3 கலரு. ஓகேவா? டபுள் எக்ஸல், இது மூணுமே வந்து டபுள் எக்ஸல் தான். டபுள் எக்ஸல் யாரும் இருந்தீங்கன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? டபுள் எக்ஸல் ஜஸ்ட்டு 250 ரூபா தான். அதை நான் ஒரு டாப் வந்து விரிச்சும் காமிச்சிட்டேன். பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிப்பா, இன்றைக்கி லைவை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கும். நான் வந்து டெய்லி இப்போ ஒரு 2-3 நாளைக்கு வந்து என்னால் லைவில் வர முடியாது. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு வருமேன்னு வந்தேன். ரெகுலராக நான் போடுறேன். நான் சொன்ன மாதிரிக்கு ஒரு சின்ன கடை ஓப்பன் பண்ண போகிறேன். நான் கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்குள்ளே வேலைகள் ஓடிட்டுருக்கனால தான் உங்களுக்கு வந்து நான் லைவ் போட முடியல. தயவுசெய்து நான் லைவ் வர இதை கண்டிப்பாக 2 நாளில் சொல்கிறேன். நான் வந்து எல்லா கடையை காமிக்கிறேன். நான் கடையை செட் பண்ண பிறகு எல்லாமே காமிக்கிறேன். ஓகேவா? சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு செஞ்சால் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் சரி ஒரு சின்ன கடை வச்சா ஒரு 10 பேருக்கு தெரிய வரும், அதில் ஒரு 5 பேராக நம்மகிட்ட வருவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையோடு செய்கிறேன். அக்காவுக்காக நீங்களும் உங்கள் இறைவன்கிட்ட கேட்டுக்கோங்க. தயவு செய்து எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி லைவு முடிச்சுக்கிறேன். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.